ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் தவிச்சிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, நவம்பர் எட்டாம் தேதி பிரதமர் மோடி அறிவித்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுங்க ஒரு அறிவிப்பு தான். அதுக்கப்புறமா இன்னைக்கு எண்பத்தஞ்சு நாள் ஆச்சு. சில்லறை வியாபாரிகளும் நடப நடைபாதை வியாபாரிகளும் மளிகை கடை வியாபாரிகளும் இளநீ வியாபாரிகள்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்னும் கஷ்டத்துல இருக்காங்க. அவங்க இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பலை. மோடி சொன்னது மாதிரி ஐம்பது நாள்லேயே அந்த பிரச்சனைகள் சரியாயிடும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இயல்பு வாழ்க்கைக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னார். ஐம்பது நாள் இல்லை, இன்னைக்கு எண்பத்தஞ்சு நாள் ஆச்சும் எல்லா ஏடிஎம்மும் மூடி தான் இருக்கு. எல்லா பரிவர்த்தனையுமே எல்லா பரிவர்த்தனையுமே கார்ல தான் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கார்டு ஸ்வைப் பண்ணி தான் வியாபாரம் பண்றாங்க. அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்ச புத்தக சந்தையில கூட எழுபது சதமானம் வியாபாரம் வந்து கார்ல தான் நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி பெரிய பெரிய கடைகளில் மட்டும்தான் கார்டு ஸ்வைப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறி இப்போ சின்ன பெட்டி கடையிலேருந்து டீ கடை வரைக்கும் பேடிஎம் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாருங்க, தம்பி கூட இளநீ கடையில வந்து பேடிஎம் வச்சிருக்கிறாரு. இந்த பேடிஎம் மூலமா அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை வியாபாரம், இப்போ நல்லா இருக்கு, சில்லறை தட்டுப்பாடு இல்லை, சில்லறை தட்டுப்பாடு இல்லாமல் வர்றவங்ககிட்ட நாங்கள் கஸ்டமர்கிட்ட சண்டை போடாமலும் கோவப்படாமலும் வியாபாரம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாரு. இந்த இளநீ கடை மட்டும் இல்லை, சின்ன சின்ன பெட்டி கடையில, சின்ன சின்ன மளிகை கடையில, இப்போ நம்ம பக்கத்துல இருக்க அண்ணாச்சி டீ கடையில, இதுல மாதிரிலாம் கூட அந்த கார்டு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பேடிஎம் பேடிஎம் சிஸ்டம் இதுல பரிவர்த்தனை பண்ணும்போது ஈஸியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பிரதமர் சொன்ன மாதிரி இனிமேல் பணம் இல்லாத பரிவர்த்தனை தான் அப்படின்னு ஒரு அறிவிப்பு சொன்னாரு. அதுக்கு மக்கள் தயாராகிட்டு இருக்காங்கன்னு சொல்றதுக்கு தான் அந்த இளநீ கடையில இருக்கிற அந்த நம்ம பேடிஎம் பார்க்கணும். இது மாதிரி மக்கள் தயாராகிட்டு இருக்கிறாங்க தங்களோட இனிமேல் உள்ள காலத்துக்கு. பெட்டி கடையா இருந்தாலும் சரி, அது இளநீ கடையா இருந்தாலும் சரி, இனிமேல் இதுல தான் வந்து பரிவர்த்தனை நடைபெறும் அப்படிங்கிற ஒரு நிலைமை.